Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
அடுத்ததாக திரு ருக்மணி, திருமதி ருக்மணி அம்மாள் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அனைத்து சான்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் நமது மாணவர்களுக்கும் காலை வணக்கம். நமது விஜயகுமார் அண்ணா, விளம்பரம் ராமசாமி அண்ணா மற்றும் பரமேஸ்வர அண்ணா அவர்களை நமது திருக்கோயிலின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அப்புறம் நம்ம நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம தேவாங்க குழந்தைய குழந்தைகளுக்கு மட்டும், நம்ம தேவாங்கர்களுக்கு மட்டும் பேக், தோல் பேக் தோல் பேக் வழங்கும் விழா இன்னைக்கு. எல்லா குழந்தைங்களும் அருமையா வந்து எல்லாம் கலந்துட்டீங்க. அதுக்கு வந்து விஜயகுமார் அண்ணா அவர்களுக்கும் விளம்பரம் ராமசாமி அண்ணா அவர்களுக்கும் நமது கணேச அண்ணா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. இப்ப முதல்ல வந்து நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு குழந்தை படிச்சு நல்லா படிச்ச குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசளிப்பு விழா நம்ம நமது திருக்கோயில் நடந்துட்டு தான் இருந்தது. இந்த லாக்டவுனுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு ஏழு வருஷமா கொஞ்சம் அப்படியே நின்றுச்சு. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இது வந்து ஒரு ஊக்குவிப்பு. அமைதியா கேளுங்க கொஞ்ச நேரம். ஒரு ஊக்குவிப்பு மாதிரி நாம நாம ஏதோ ஒரு நீங்க ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ரேங்க் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் கொடுத்தா, ஏன் நீங்க ஓட்டப்பந்தயத்தில் ஜெயிக்கிறீங்க, ஒரு விளையாட்டு போட்டியில ஜெயிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பென்சில் கொடுத்தாலும் உங்களுக்கு அது ஊக்குவிப்பு. உங்களை ஊக்குவிக்கிறதுக்காக நான் கொடுத்தது. உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுக்கறது க கரிசனப்பட்டோ இல்லை நீங்க நல்லா அப்படின்னு ஒருத்தரை வந்து தூக்கி கொடுக்கறதா இல்லை. இந்த ஒரு குழந்தைக்கு நூறு ரூபாய் கொடுத்தா, ஓ நானும் அடுத்தது நான் நல்லா படிச்சேன்னா, நான் விளையாட்டு போட்டியில நல்லா கலந்துக்கிட்டேன்னா எனக்கு அடுத்தது நான் நூறு ரூபாய் வாங்குவேன். நான் இந்த தடவை நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கினா அடுத்த தடவை இவங்க ரூபாய் வாங்குறாங்க, நான் அடுத்தது வாங்கி காட்டுவேன் அப்படின்னு உங்களுக்கு உங்களோட நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி நம்ம விஜயகுமார் அண்ணா வந்து பேசுறது வந்து ரொம்ப அருமையா இருந்தது. ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது. அவருக்கு கோடான கோடி நன்றி. எவ்வளவு அருமையா நம்ம குலத்தை பத்தி, நம்ம தேவாங்க சௌடேஸ்வரி அம்மன் இதை பத்தி நல்ல விளக்கமா சொன்னாங்க. நம்மளுக்கு தெரியாம ஒரு சில பேருக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். நான் நல்லா சொன்னாரு, அவர் நல்லா பேசினாரு. நம்ம குலத்துக்கு நாம எப்படி நாம சர்டிபிகேட்லயே வந்து தேவாங்கர் அப்படின்னு வாங்கிட்டா தேவாங்க அப்படின்னு போட்டா தேவாங்கர் அப்படின்னு போட்டு சர்டிபிகேட் வாங்குவோம் வாங்கணும். பிறந்தநாள் சர்டிபிகேட் வாங்கும்போது தேவாங்கர், கன்னட தேவாங்கர்னு போடுறதுல வெறும் தேவாங்கர்னு மட்டும் தான் போட்டு கொடுக்குறாங்க. கன்னடம்னா நிறைய கன்னடம் இருக்குது, படுகர் கன்னடம், அந்த கன்னடம், அந்த எல்லா கன்னடத்துக்கும் தேவாங்கர். நாம வந்து கைத்தறி நெசவு நெய்யறதுனால devangar அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சர்டிஃபிகேட் இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறோம். அருமையா நம்ம கத்தி போடுறது எதுக்காக, அம்மன் வந்து எப்படி கத்தி போட்டா எப்படி அம்மனை நாங்கள் அழைக்கிறது, அதை பத்தி அருமையா நம்மளுக்கு எல்லாம் விளக்கமா சொன்னாரு. அப்ப நம்ம குழந்தைங்க வந்து இந்த பேக் வாங்கிட்டு என்ன பண்ணணும், நல்லா படிச்சு, அடுத்தது கணேசன் சொன்னாரு, நம்ம அடுத்தது நல்லா படிக்கிற ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் எல்லாம் நல்லா மார்க் வாங்க குழந்தைங்களுக்கு அடுத்தது வந்து பரிசளிப்பு விழா அதை கொடுக்கறதுக்கு எல்லாரும் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம தேவாங்க குழந்தை அத்தனை பேரும் நல்லா படிச்சு நல்லா பிரைஸ் வாங்கணும். எங்க பார்த்தாலும் நம்ம devangar வந்து அதிகமா பொறுப்புல இல்லை. நிறைய பேர் வந்து நம்ம கைத்தறி நெசவு நெய்யறவங்க வந்து எல்லாம் வேற வேற ஆளுங்க தான் இருக்கிறாங்க. படுகர் வேற வேற இந்த வேற ஜாதிக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம தேவாங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்க வந்து அதிகமா நிறைய கவர்மெண்ட் பொறுப்புலையோ எதுலையுமே கொஞ்சம் கீழே இறங்கிதான் இருக்கிறோம். முக்கியமான பொறுப்புலையெல்லாம் வேற வேற இடத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. நம்ம குழந்தைங்களை யார் ஒருத்தர் ஒரு கலெக்டராவோ ஒரு மணிகாரர் ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்து நம்ம நம்ம ஆளுங்க வந்திருந்தா அது ஒரு எங்களுக்கு கௌரவம் தான். நம்ம குழந்தைங்க நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா நம்ம ஸ்கூல்லயே பாரு, நம்ம நம்ம ஆளுங்க வந்து அவங்க வாரியா இருக்கிறாங்க. எங்க குழந்தைங்களை யார் ஒருத்தர் நல்லா படிச்சு ஒரு நல்ல இடத்துக்கு வந்து டாக்டராவோ இன்ஜினியராவோ நல்ல இதா, இப்ப இன்ஜினியர் வந்து நிறைய படிக்கிறாங்க, டாக்டரும் நிறைய படிக்கிறாங்க, டாக்டரும் நிறைய இருக்கிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இதுல கொடுக்குது. அதுக்கு வந்து நாம மார்க் எடுப்போம். கவர்மெண்ட் எங்களுக்கு உதவி பண்ணதுன்னா அதுக்கு நாங்க நம்ம நிறைய மார்க் எடுப்போம். நம்ம படிப்பு தான் நம்மளுக்கு. நம்ம கிட்ட ஒரு நகை வந்து ஒரு திருடன் பறிச்சுட்டு போயிடலாம், நம்ம உயிரை கூட ஒருத்தர் பறிச்சுட்டு போயிடலாம். ஆனா நம்ம படிப்பை மட்டும் யாருனாலையும் பறிக்க முடியாது. நம்ம சாகிற வரைக்கும், நம்ம மண்ணு நம்ம மண்ணுக்குள்ள போகிற வரைக்கும் நம்ம படிப்பை நம்ம யாருனாலையும் வைக்க முடியாது. படிப்பு தான் நமக்கு முக்கியம். இப்பத்த குழந்தைங்களுக்கு படிப்பு இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. இப்ப இருந்தே ஒரு இடத்துல பென்சிலோ பேனாவோ கேட்டோ யாரோ ஒருத்தருக்கு வந்து உதவி செய்யுங்க. உதவி செஞ்சு பழக்கம். உதவி செய்யும் மனப்பான்மை சின்னதுல இருந்தே உங்களுக்கு வந்துச்சுன்னா பெருசானாலும் உங்களுக்கு அந்த உதவி செய்யும் மனப்பான்மை தானா வந்துடும். பத்து பேருக்கு யாராவது நாலு பேருக்காவது நல்லது செய்யுங்க அப்படின்னு பெரியவங்களே சொல்லிட்டு போயிடறாங்க. யாராவது நாலு பேருக்கு நல்லது செஞ்சா போதும், அது தானாவே அப்படியே உங்களுக்கு வந்துடும். சின்ன குழந்தையிலேருந்தே அந்த ஒழுக்கமான குணமும் நல்லெண்ணமும் வந்துச்சுன்னா நீங்க கட்டையில போற வரைக்கும் சாகிற வரைக்கும் அந்த எண்ணம் எப்பவுமே மாறாது. அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்கணுங்கிற எண்ணம் வராது. நம்ம உங்க அப்பா அம்மா யாருமே படிக்கல, நாமும் அதிகமா படிக்கணும், நம்ம குழந்தைங்களா நல்லா படிக்கணும். இவங்க உங்களை முன்னேற்றம் தான் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஏன் உங்களை சேர்ந்தவங்க அப்பா அம்மா தான் அருண்குமார், கனகராஜன், திருமூர்த்தி, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? நல்லா நடக்கணும், நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நல்லா நடக்கணும், நம்ம குழந்தைங்களா நல்லா படிக்கணும் தான் நீ முயற்சி எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு பேக் கிடைக்கும். நான் கூட நான் படிக்கும்போது ஒயர் கூட ஒயர் கூட ஒயர் கூட நான் இங்கிருந்து நான் நான் சக்தி நான் இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு போகணும். ஒயர் கூட இல்லை தோல்ல போட்டு போனா இந்த தோல் ரெண்டு அப்படி வலிக்கு. இந்த மாதிரி சைஸா பேக் பின்னாடி போட்டு அளவு இருந்தா இன்னும் நிறைய புத்தகத்தை சுமந்து நாங்களும் படிச்சிருக்கலாம். இப்ப எல்லாமே கம்ப்யூட்டரு, போனு எல்லாம் நிறைய கம்ப்யூ விஞ்ஞான சம்மந்தப்பட்டது நிறைய வந்துச்சு. ஆனா போன் மட்டும் கெட்டதை பார்க்காதீங்க. போன்ல நல்ல விஷயம் நிறைய இருக்குது, கெட்டதை மட்டும் பார்க்காதீங்க. செல்போன்ல அந்த அந்த கேம் மட்டும் விளையாடுங்க, ஃப்ரீ ஃபயர் கேம். அது விளையாண்டாங்க உங்க மைண்ட் அப்படியே என்ன ஆகுது, மென்டல் ஆயிடும். அதுலயே கவனம் செலுத்திட்டு இருந்தீங்க, யார் கூப்பிட்டாலும் கேட்கறதில்ல, யார் வீட்டுக்கு வந்தாலும் தெரியறதில்ல. உங்க கல்லுல உங்க தலையிலேயே யாராவது கல்லை தூக்கி போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கேம்லயே மூழ்கி போவீங்க. தயவு செய்து நீங்க கேம் மட்டும் விளையாடுறீங்க, போன்ல நல்ல விஷயம் இருக்குது. அதனால இங்கே முக்கியத்துவம் அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழுச்சிமிக்க உரையாற்றிய ருக்குமணி அவர்களுக்கு நன்றி. இதுல ஆட்சி அதிகாரம்னு சொல்லிட்டு நான் அமர்ந்துட்டேன், உண்மையா இல்லையா? நான் அந்த வரிகளை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்ப திருப்பி நான் எடுக்கிறேன். ஆட்சி அதிகாரம். இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு உயர்கல்வி போனதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு போகணும்னா அந்த டிஎன்பிஎஸ்சி, ஓபிசி இது எல்லாமே நீங்கள் போய் ஒரு மாவட்ட ஆட்சியரோ அல்லது மாவட்ட தாசில்தாரோ அல்லது டிஆர்ஓவோ ஒரு அரசாங்கத்தில் பச்சை மையினால் எழுதக்கூடியதுதான் அதிகாரம். இந்த அதிகாரம் எத்தனை பேருக்கு கிடைக்குது? நம்ம நம்ம தேவாங்க மக்களுக்கு கிடைச்சது என்று பார்க்குறப்போ மிக குறைவு. நாம் ஆட்சி அதிகாரத்தில் பின் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுக்காகத்தான் இதெல்லாம் நாங்கள் வந்து ஊர் ஊரா போய் உங்களை எல்லாம் மோட்டிவேட் பண்ணி இந்த தேவாங்க சமுதாயம் எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பின் தள்ளப்பட்டிருக்குதுன்னு பார்க்குறப்போ குறிப்பிட்ட மாவட்ட ஆட்சியாளர் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொல்றதுல உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. கந்தசாமி ஐஏஎஸ், மா ஆவடியுடைய சென்னை ஆவடி மாநகராட்சி ஆணையாளர். இப்போ டிஎன்பிஎஸ்சியுடைய சேர்மனாக இருக்கிறவர் பிரபாகர், நம்மவர் தான். அப்புறம் ஐஎஃப்எஸ் அதிகாரியா ஃபாரஸ்ட் அதிகாரியா நம்மவர் இருக்கார். இன்னைக்கு மதுரையில் வடக்கு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இருக்கிறவர் அனிதா அவங்க. அதுக்கப்புறம் நல்லி சுப்பிரமணிய செட்டியுடைய பேரன் துணை ஆட்சியராக கர்நாடகாவில் வேலை செஞ்சிருக்காங்க. இப்படி ஒரு குறிப்பிட்ட சமுதாய நம்முடைய பெரியவங்க தான் ஆட்சியில அதிகாரத்தில் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப நாம் அதிகப்படுத்தணும். இப்போ ஒரு இப்படி சொல்றேன், பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு ஒரு சமுதாயத்துக்கு வழங்கப்பட்டது, உண்மையா இல்லையா? எல்லாரும் செய்தியில பார்த்திருப்பீங்க. ஒரு பத்தரை சதவீதம் வன்னியர் சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்டது. அவங்கெல்லாம் என்ன வேணாலும் செஞ்சு தன்னை வெளிப்படுத்தி அந்த அரசுக்கு அழுத்தம் கொடுத்து வாங்கினாங்க. நாம் தா devangar எங்க போய் சண்டைக்கு போறோம்?
சொல்லுங்க, எதையாவது வேணும்னு நாம எங்கேயாவது மறியல் பண்றோமா, ஆர்ப்பாட்டம் பண்றோமா? பதினோரு மணி நேரம். இப்ப நம்ம விளம்பரம் ராமசாமி சூலூர் தாலுகாவுடைய பொறுப்பாளர் அவர் சொன்ன விஷயம் நான் என்னை நானே பெருமையா சொல்லக்கூடாது. வள்ளிபுரத்துல ஊராட்சி மன்ற தலைவரால் வஞ்சிக்கப்பட்டு நம் நெச கைத்தறி நெசவாளர்களுடைய பசுமை நகர் குடியிருப்பு ஒவ்வொன்றும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமா சேர்க்கிற காசுல கட்டப்பட்ட அந்த திருக்கோயிலை இடிக்கிறதுக்கு நம்மவரே புகார் மனு கொடுத்து அதை இடிப்பதற்கும் பணத்தை செலவு பண்ண நம்மவரை என்ன சொல்றது? கழுத்துக்கு கத்தி வந்துருச்சு. எங்கிட்ட அணுகிறப்போ கடைசி ஸ்டேஜ் நோட்டீஸ் வந்தாச்சு, இடிச்சே ஆகணும். பதினஞ்சு நாள், பதினஞ்சு நாள்ல கோயில் இடிக்கணும். ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்டில் இருக்குது கோயில். என்ன செய்ய முடியும்? நம்மளுக்கு யாருக்கும் சப்போர்ட் இல்லை. நாம் எந்த ஐஏஎஸ் அதிகாரி சொன்னாலும் அவன் கொடுத்த புகார், நம்மால் கொடுத்த புகார் நீர்நிலை ஆக்கிரமிப்பு. நீர்நிலை ஆக்கிரமிப்பே இல்லைங்க. பின்னாடி ஒரு வாட்டர் டேங்க் உண்மையா இருக்குது. அந்த வாட்டர் டேங்க் ஒட்ட மாரி கோயில் இருக்கு. அது தனியார் இடத்துல இருக்குது. பத்து பத்தடி இடம் மட்டும்தான் புறம்போக்கு. புறம்போக்குன்னா ஓஎஸ்ஆர் லேண்டு, அது அரசாங்கத்துடைய லேண்டு. அந்த நீர்நிலை தொட்டிக்கு சேர்ந்தது பத்தடி. அவன் அதை என்ன பண்ணா அதனுடைய பைப் இதுல போகுதுன்னு சொல்லிட்டு நீர்நிலை ஆக்கிரமிப்பு. நீங்க கோர்ட்டுக்கே போனாலும் எந்த அதிகாரி போய் பார்த்தாலும் நீர்நிலை ஆக்கிரமிப்புக்கு தமிழக உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எல்லாமே கடுமையாக சாடல் பண்ணிக்குது. நீர்நிலை ஆக்கிரமிப்புனா கண்ணை கட்டி தீர்ப்பு கொடுத்துட்றாங்க இடிச்சிருன்ட்டு. இன்னைக்கு பல கோயில்கள் அப்படி போய்க்குது. ஆனா அந்த கோயில் மட்டும் நாங்க காப்பாத்தி வச்சுக்கிறோம். பதினோரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம். இதெல்லாம் எப்படி நடந்தா விஜயகுமார் ஒரு நாள் இல்ல. இப்ப உட்காந்துக்கிறீங்க இல்லையா, நீங்க எல்லாரும் சேர்ந்து போய் தான் அங்கேயும் நெசவாளர் பெருந்தகை எல்லாமே வந்து வள்ளிபுரம் ஊராட்சி எட்டு மணிக்கு உட்கார்ந்து நைட்டு பதினோரு மணி. அதுக்கு முன்னாடி பல சிட்டிங் மாவட்ட ஆட்சியர் எல்லாம் சந்திச்சோம். எல்லாம் முடியல. அந்த பதினோரு மணி நேர ஆர்ப்பாட்டத்துல அந்த கோயிலை இடிப்பதை ஒத்தி வச்சோம். அதுக்கப்புறம் நாங்க வேற வேலை செஞ்சு இன்னைக்கு கோர்ட்டு கொண்டு போயாச்சு. இப்ப அந்த கோர்ட் வந்து வழக்கு விசாரணை இருக்குது. அது எப்படி எப்படி வந்தாலும் சரி. ஆனால் ரெண்டரை சென்டும் அந்த கோயில் ஓஎஸ்ஆர் லேண்டுன்னு நினைச்சது இன்னைக்கு ரெண்டு சென்ட் தனியார் இடம். அது அப்புறம் தான் தெரியுது எல்லாத்துக்குமே. அந்த ரெண்டு சென்ட் இப்ப விலைக்கு வாங்கியாச்சு. கோயில் காப்பாற்றப்பட்டது. இப்ப கோயில் தெற்கையா வடக்கையா இதுதான் பிரச்சனை. இருக்கிற இடத்துல நம்ம சன்னிதானம் இருக்கு இல்லையா, சன்னிதானத்திலிருந்து பத்தடி முன்னாடியே அல்ல அங்கேயேவா, இதுதான் பிரச்சனையா இருக்கு. ஆனா அந்த கோயில் அந்த இடத்த விட்டு போகாது, காப்பாற்றப்பட்டாச்சு. இதுக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைங்க. என்ன போன்ற விஜயகுமாரே போயிட்டு இருக்க முடியுமா? இப்போ அவர் வாட்டி சொல்லிட்டாரு, விஜயகுமார் என்ன கூப்பிட்டா வந்துருவாரு. எத்தனை ஊருக்கு போக முடியும்? ஒவ்வொரு ஊர்லயும் விஜயகுமார் வரணும், ஒவ்வொரு ஊர்லயும் சாமுண்டீஸ்வரி வரணும், ஒவ்வொரு ஊர்லயும் சூடாம்பிகை வரணும். அரக்கனை கொண்ட மாதிரி அது உங்ககிட்ட தான் இருக்குது. இந்த அறியாமை தீயை நாங்க போகிறதுக்காகத்தான் உங்களோட அறிவு சுடரை வந்து நாங்க, அதாவது சூரியன் வந்து மேற்கு கிழக்கு உதிக்கிறது நாங்க மேற்கு உதிக்க வைக்க வரல. சூரியனுடைய கதிர்கள் பிரகாசமாக உங்ககிட்ட வரணுங்கிறதுக்காக அந்த கல்வி சுடரை உங்க மனசுல இருந்து ஏன் அந்த ஐயப்பாடை நோக்கி நீ என்ன ஆகணும்? முதல்ல அரசாங்கத்துக்கு வா. இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, படிச்சு முடிச்சுட்டு ஐடிக்கு போகிறாங்க, பல லட்சம் சம்பளம் வருது, மாசம் ஆனா அந்த குடும்பம் நல்லா இருக்குது. உண்மை, ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கின குடும்பம் இன்னைக்கு தன் குழந்தை முப்பத்தாயிரம் ரூபாய் ஒரு காலேஜில் கேம்பஸ்ல முடிச்சோன்னா வேலைக்கு போயிட்டா அந்த குடும்பம் அப்படியே ஐயாயிரம் ரூபாய்க்கு செட் ஆகுது வாடகை வீடுக்கு. கரெக்ட், நாங்க வாழ்வாதாரத்தை வரவேற்கிறோம். ஆனா எல்லாரும் இப்படியே பண்ண எப்ப நாம அதிகாரத்தில் உட்கார்றது? நீங்க போடுற அந்த பச்சை அந்த மைதான் கலெக்டர் ஆகிறியா, விஆர்ஓ, தாசில்தார், எதை வேணா ஆகு ஆகணும். அது இன்னைக்கே முடிவு பண்ணிக்கங்க. எத்தனை பேர் அந்த பொறுப்புக்கு நாம வரலாம். அது எவ்வளவு பவர்ஃபுல் தெரியுமா? நாங்கெல்லாம் எத்தனை அதிகாரிகள் பார்த்துக்கிறோம், எத்தனை காவல்துறை அதிகாரிகளோட சண்டை கட்டிக்கிறோம். அன்னைக்கெல்லாம் பதினோரு மணிக்கு எங்களை தூக்கிட்டு போட்டாங்க, ரெண்டு பக்கம் வண்டி நிக்குது, தூக்குங்கடான்ட்டானுங்க. ஆனா ஒண்ணு, நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணினாலும் யார் அரசாங்க ஊழியரை தடை செய்யல, அதுதான் முக்கியம். எங்களை கை வைக்க முடியல. காலை எட்டு மணிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் அலுவல்கள் நடந்தது. மக்கள் வந்தாங்க, தங்களோட அன்றாட பணிகளை பார்த்தாங்க. அது போலதான் நீங்களுமே உடனே யாரோ ஒருத்தர் சொல்லிட்டாங்க முச்சந்தியில் போய் உட்கார்ந்தீங்கன்னா அடுத்த பத்தாவது செகண்ட் உங்களை வந்து கேஸ் போட்டு தூக்கிடுவாங்க. காப்பாற்றுறதுக்கு யாருமே கிடையாது, உங்களோட வழக்கறிஞரும் கிடையாது, உங்களோட வசதியும் கிடையாது. பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்ட் பண்ணிட்டா ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ரேஷன் அட்டை கொடுக்கணும் ஜாமீன் எடுக்கிறதுக்கு. அப்புறம் அந்த வழக்கு நடத்துறதுக்கு வக்கீல் வேணும். அவசரப்பட்டு போக வேண்டாம். ஆனால் ஒட்டுமொத்த ஊருக்கே பிரச்சனைனா நீங்க என்ன வேணா செய்யுங்க, எங்க வேணா உட்காருங்க, அது ஊரே ஒண்ணு சேருங்கிறப்ப யாராலையும் உங்க மேல வழக்கு போட முடியாது. அது மாதிரிதான் எங்க மேலேயுமே கிட்டத்தட்ட நூறு குழந்தைகள், மாணவ செல்வங்க, பெற்றோர்கள், கைத்தறி நெசவாளர்கள், தேவாங்க மக்கள் எல்லாருமே வந்து அந்த தெரு அந்த ஊராட்சி மன்ற ஆபீஸ்ல உட்கார்ந்து காட்டி தான் எங்க மேல கை வைக்க முடியல. பதினோரு மணி வரைக்கும் எங்களை வந்து வேடிக்கை பார்த்தாங்க. பதினோரு மணிக்கு அவிநாசி தாசில்தார் வந்தார். வந்து மன்னிப்பு கேட்டு அடுத்த சிட்டிங் வந்து பீஸ்ஃபுல் கமிட்டி போடுறோம், அது வரைக்கும் இந்த கோயிலுக்கு எந்த நடவடிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் பல கட்ட முயற்சி எடுத்து மீண்டும் ஒரு பீஸ்ஃபுல் கமிட்டி போட்டோம். அந்த பீஸ்ஃபுல் கமிட்டி வர்றதுக்கு முன்னாடி கோர்ட்டுக்கு போயிட்டோம். இதெல்லாம் என்னன்னா போராட்ட குணம் வேணும். என்னை பார்த்தா தேவாங்க நாட்டு இருக்குதா சொல்லுங்களேன்? அண்ணாச்சி குரூப்பு தேவமார் மாதிரி தான் இருக்குது, அதுதான் காப்பாத்துச்சு அந்த கோயிலை. நீங்களும் அந்த மாதிரி மாறுங்கன்னு சொல்ல வரல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனி திறமை உண்டு. நான் பல முக வித்தகனா இருக்கிறேன், எதை வேணா செய்வேன். அதனாலதான் தேவாங்க தீவிரவாதின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். ஆச்சுங்களா? அந்த மாதிரி நீங்க வர வேண்டாம், மிதவாதியா இருங்க. கேட்கிற இடத்துல கேட்கறத அப்பவே கேட்கணும். நாளைக்கு கேட்கலான்னு கேட்டீங்கன்னா தப்பு. அதுக்கு உதாரணம் இன்னைக்கு வந்து கின்னஸ் சாதனை, உலக சாதனைன்னு சொல்லிட்டு நம்ம அழகு வீரர்களுடைய பட்டியல் அதை அவங்க அறிவிச்சப்போ அந்த வேர்ல்ட் குளோபல் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ங்கிற அந்த நிறுவனம் மூலியமா நம்ம அங்கே சேலத்தில் இருக்கக்கூடிய சில நம்ம தொப்புள் உறவுகள் ஏற்படுத்தினாங்க. அப்போ வந்து அந்த குளோபல் ரெக்கார்ட்ஸ் அந்த விழாவுக்கு வந்து அவங்க கலந்துக்கிறதுக்கு என்ட்ரி ஃபீஸ்ன்னு கேட்டாங்க. நான் வரம்பச்சேரியில் அன்னைக்கு நம்ம இதுமாரி சின்ன வரம்பச்சேரியில் கல்வி நலத்திட்ட விழா நடக்கிறதுக்கு முதல் நாள் தான் அந்த இஷ்யூ பெருசாச்சு. ஒரே அடி அடித்தோம். இது விளையாட்டு இல்லை, நம்முடைய பாரம்பரியம் உணர்வு பூர்வமானது, இது ஸ்பிரிச்சுவல், இது வந்து அழகு அம்மனுக்கு சேவை செய்யறது தான். நாம் யாரோ ஒரு ஜூரி வந்து உட்கார்ந்து நீதிபதி வந்து உட்கார்ந்து நம்மளை தீர்மானிக்கிறது அல்ல அந்த அழகு அப்படின்னு சொல்லி நாம் அன்னைக்கு வந்து கொடுத்த அந்த அறிக்கை முந்தா நேற்று எங்க கூட அந்த கமிட்டி பேசியாச்சு. நீங்க சொன்னதெல்லாம் சரி, கட்டணம் வாங்கல, அழகு வீரர்கள் சக்தி அழைக்கிறதுக்கு அங்க sowdeswariamman திடல்ல சேலத்துல பச்சை பந்தல் போடுறோம், வெள்ளைக்கோட்டை கட்டுறோம், கருப்பு கோட்டை கட்டுறோம், அம்மனை அழைக்கிறோம், மூன்று ஜெகத்குருவை அழைக்கிறோம். கேட்டுக்க, மூணு ஜெகத்குருவை அழைக்கிறோம். அழகு நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறோம். முதல்ல அவங்க வந்த கோணம் வேற. அப்ப நாங்க என்ன சொன்னோம், நீங்க பணம் அவங்களுக்கு கட்டியாகணும் அந்த கம்பெனிக்கு, ரைட், அக்செப்டட். நீ எங்க கிட்ட வாங்க வேண்டாம், என்னுடைய அழகு வீரர்கிட்ட வாங்க வேண்டாம், டோனரை பிடிங்க. நீங்க பண்டிகை நடத்துறீங்க, பண்டிகை நடத்துனா என்ன செய்வீங்க? பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர் செட்டியாரப்பங்கிட்ட போய் நீங்க வந்து வெத்தலைவா கொடுத்து அழகு வீரரை அனுப்புவீங்க, விழாவை நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லித்தானே வழக்கம். அதை மட்டும் நீங்க கடைபிடிக்கணும். இப்ப அதுதான் செய்ய போறாங்க. இது முடிச்சாச்சு. நான் பத்து நாளும் அந்த பிரச்சனையை பேசி அது எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் என்ன காரணம்னா, சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லணும். சின்ன வரம்பச்சேரியில நம்ம கல்வி நலத்திட்ட விழாக்கு முதல் நாள் தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. இதே மாதிரி மேடையில கண்டனம் நாங்க தெரிவிச்சோம். அதுக்கப்புறம் அவங்க பல கட்ட கோணங்களை பேசி மாத்தி இப்போ ஒரு விழா நடத்துறோம், அப்பா நடத்துறோம், பண்டிகை நடத்துறோம், அழகு வீரரே வாங்கன்ட்டாங்க. இப்ப இந்த அளவுக்கு அதை நான் என்ன சொல்றேன்னா, அவங்க இப்ப நம்மோட இணைஞ்சு வந்துட்டாங்க, நாம இணைஞ்சு போறோம். நீங்க அதை தான் சொல்றேன், ஆட்சி அதிகாரம்னா அதிகாரத்தை நீங்க கையில் எடுக்கணும்னா உங்களுக்கு எப்ப உங்களோட இறையாண்மை பாதிக்குதோ, உங்களுடைய வாழ்வாதாரத்தை யாரெல்லாம் பாதிக்கிறார்களோ அதுக்கு நீங்க வந்து எதிரான குரல் கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு விஜயகுமாரா மாறுங்க. அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். விஜயகுமார் எல்லா இடத்துக்கும் வர முடியாது. ஏன்னா தமிழ்நாடு பூரா நான் வேலை செஞ்சுட்டு உட்காந்துக்கிறோம். இன்னைக்கு அந்த சேலம் முடிஞ்சது, அவங்க விழா நல்லா நடத்த போறாங்க. அடுத்து அடுத்து எது வந்தாலும் நாங்க கையில் எடுக்கிறோம். என்னை அணுவோன்றதே இல்லை, எங்களுக்கு அந்த விஷயம் கண்ணில் தெரிஞ்சாலும் இப்ப எடுத்துருவோம். நீங்க விஜயகுமார்ட்ட சொல்லணும், விஜயகுமார்ட்ட மெம்பர் ஆகணும், devangar முன்னேற்ற அமைப்புல அடிப்படை உறுப்பினர் ஒண்ணுமே வேண்டாம், செய்யணும்னு வந்தா வாங்க, எங்களோட எங்களோட கையில எங்களோட சேர்ந்து பணி செய்யுங்க. ஆனா நாங்க யாரையும் நாங்க கூப்பிடுறது இல்லை. உடனே என்ன நீங்க இவர் ஏதோ சங்கத்தை வழிநடத்துறதுக்காக இந்த பேக் உட்காந்து, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நீங்க பாட்டுக்கு படிங்க, நீங்க பாட்டுக்கு வேலைக்கு போங்க, உங்களோட கடமைகளை செய்யுங்க, பிரச்சனைன்னு வந்தா குரல் கொடுங்க, அதுல மட்டும் நீங்க. அப்புறம் ஆட்சிங்கிறது நம்மள இப்ப நம்ம ஐஏஎஸ் அதிகாரி சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டோம். இப்ப நமக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
பத்தாண்டுல நம்மளுக்கு வந்து பெருசா இல்லை. நம்ம மேட்டுப்பாளைய அருண்குமார் இருந்தாரு, போடி லட்சுமணன் இருந்தாரு, அருப்புக்கோட்டை எக்ஸ்எம்எல்ஏ விஜயகுமார் திருமூர்த்தி மலையினுடைய ஹம்பி ஹேமகூட பீடத்தினுடைய தலைவராக இருக்கிறாரு. அவரும் இன்னைக்கு இல்லை, எம்எல்ஏ ரிட்டையர்டு. இப்போ ஒரே ஒரு எம்எல்ஏ, அது சேலம் பாலசுப்ரமணியம், அவர் மட்டும்தான் இருக்கிறார். நம்முடைய உடுமலைப்பேட்டையினுடைய வெள்ளைச்சாமி, புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்தில் அவர் அமைச்சர், ஒரு devangar அமைச்சர். அப்படி இருந்தா நாம் அதை விட நாம் கன்னடியாக இருந்தாலும் தெலுங்கு devangar ஒரு தலைவரை நாம் வணங்குறோம். அது யாருன்னு சொன்னா திராவிடத்துக்கெல்லாம் முன்னோடி நீதி கட்சி. அந்த நீதி கட்சி வெள்ளடை வேந்தர் சர்பிட்டி தியாகராயர். இன்னைக்கு இந்த குஞ்ச கயிறுக்கு சொந்தக்காரர் அவர் தான். நீங்க நெசவு பண்றீங்கன்னா அந்த குஞ்ச கயிறு அதுக்கு சொந்தக்காரர் அவர் தான். அவர் தான் அதை அறி அறிமுக அறிமுகப்படுத்தினார். சர்பிட்டி தியாகராயர் தான் முதல்வராக வேண்டியவரை தனக்கு முதல்வர் பதவியை துச்சமென நினைத்து அவர் நான்கு மாகாணத்து கவர்னராக இருந்தார். அந்த நான்கு மாகாணத்து கவர்னராக இருக்கும்போது தான் இன்னைக்கு நம்ம jagadguru வந்து இந்த மகர சங்கராந்திக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி ஒரு கைத்தறி நெசவாளர் தும்கூர் மாவட்டத்துல விரதம் இருந்து அம்மனுக்கு பனசங்கரி அம்மனுக்கு நெசவு சீலை கொடுத்த சீலையை தன்னுடைய தலையில் சுமந்து கொண்டு சென்று பாதாமி பனசங்கரிக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நடைபயணம் சென்று செலுத்தினார். நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போனார். நீங்க யாராவது போறீங்களா? நம்முடைய பாரம்பரியம் இறைவனுக்கு பட்டு கொடுக்கிறது தான். சர்பிடி தியாகராயர் செஞ்சார், இன்னைக்கு jagadguru செய்கிறார். சர்பிடி தியாகராயருக்கு ஆட்சி அதிகாரம் வந்து தனி ரயில்ல போனார். தனி ரயில்ல சென்னையிலிருந்து போனார் பட்டு செலுத்துற அம்மனுக்கு. இன்னைக்கு jagadguru என்ன பண்ணார்? ஹம்பியிலிருந்து போறார். ஹம்பியிலிருந்து பாத யாத்திரை ஏழு நாள் மகர சங்கராந்தி அன்னைக்கு பனசங்கரிக்கு பட்டு சாத்தி, அதாவது அது வரைக்கும் பல்லக்கு திருக்கோயில் வளாகத்திலிருந்து அவர் தலையில சுமந்து போனார். தாயே, என் பணி இதுதான், நான் jagadguru, நான் யாசகம் பெறுகிறேன், என்னுடைய கடமை நான் பட்டு செலுத்துது. அவருக்கு மட்டும் இல்ல பட்டு செலுத்துது, இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கு கடமை உண்டு. நம்முடைய பாரம்பரியம் இன்னைக்கு அண்ணாமலை ஜோதி எரிஞ்சதுன்னா அதுல பட்டு நம்மளோடது. யாருக்கு தெரியும்? எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுவாங்களா? devangar பட்டு கொடுத்த பரம்பரை இன்னைக்கு அண்ணாமலை ஜோதி. அது கிட்டத்தட்ட நம்ம தெலுங்கு தேவாங்கரும் நம்ம தேவாங்க கடலையும் சேர்த்து கொடுத்த காடா துணி, அதுதான் அங்க ஜோதி எரிஞ்சது. அம்மனுக்கு வஸ்திரம் கொடுத்தாங்க. இப்படி பல கோயிலுக்கு நமக்கு உரிமை வழங்கப்பட்டிருக்குது. ஆனால் காலப்போக்கில் இரட்டடிப்பு செய்யப்பட்டிருக்குது. அது உங்க ஒவ்வொரு கிராமத்துக்கு தான் தெரியும். எந்தெந்த கிராமங்கள்ல நம்மளுக்கு அரசாங்கத்தால் பட்டயம் கொடுக்கப்பட்டது அந்த காலத்துல, ராஜா காலத்துல. இப்படியெல்லாம் வரலாறு இருக்கு. அப்ப சர்பிடி தியாகராயர் அவர் தான் வந்து இந்த தொழிற்பேட்டை துவக்கினார். நெசவு தொழிற்பேட்டை அவர் தியாகராய நகர்ல துவக்கினார். அவருடைய தொழிற்கூடமே கைத்தறி நெசவு தான். அருமையான ஒரு அஹ், பண்பாளர். அவரைத்தான் நாங்களாம் உண்மையிலே வணங்குறோம். எனக்கு இப்ப நம்ம கன்னடியாராக இருந்தாலும் நம்மளுக்கு நாங்கள் வணங்கக்கூடிய தலைவரை பெருசா யாரும் கிடையாது. அருப்புக்கோட்டையில ராமசாமி செட்டியார் கல்வி கண் திறந்த மேதை. அதே மாதிரி சின்னாலப்பட்டியில காந்தி வந்து இறங்குனதுனால அந்த இடத்த காந்தி கிராமத்துக்கு தானம் கொடுத்தவர் நம்ம சமுதாயத்துடைய லகு ராமசாமி சொல்லுவார். எல் கே ஜெயராமுடைய அவர் லகு ராமசாமியுடைய மகன் கொடுத்திருக்காரு, நூறு ஏக்கரா கொடுத்திருக்காரு. இப்படி ஒவ்வொரு கிராம, கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒவ்வொரு கிராமத்துக்கு நம்ம மக்கள் கொடுத்திருக்காங்கன்னா நாம் என்ன கொடுக்குறோம்? நாம் பெருசா கொடுக்காட்டி பரவாயில்ல, உரிமைகளை நாம் இழக்காம இருந்தாலே போதும். சர்பிடியா வெள்ளை மாளிகை முதல் மேயர், நான்கு மாகாணத்துக்கு அவர் தான் மேயர். அவருக்கு ஒவ்வொரு வருடம் அவருடைய பிறந்த நாளை ரிப்பன் மாளிகையில கொண்டாடப்படுகிறது, ஒரு தேவாங்கருக்கு கொண்டாடப்படுகிறது. அதனாலேயே நாம் தேவாங்கரை தலைவராக அவராக கொண்டிருக்கிறோம். கன்னடருக்கு சொல்றது பெருசா இல்லைங்க, ரெண்டு ஊருக்கு மட்டும்தான் இருக்கு, அருப்புக்கோட்டை, சின்னாலப்பட்டி. ஆனா ஒட்டுமொத்த நமக்கு தேவாங்கன்னு சொன்னாலே நம்ம அரசியல போறப்ப கன்னடம் தெலுங்குல தான் போவோம்.
எடுத்தியா எடுத்துட்டியா வீடியோ எடுத்தியா?
நம்ம கன்னடியிலும் போனா கிடைக்காது.
ಯಾಕೆ சரி கொஞ்சம்
நானே கன்னட தேவாங்கர் முன்னேற்ற சங்கம் தான் பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். ஆனால் அதை ஏன் நான் அமல் அமல்படுத்தலைன்னா, நாங்க முட்டி மோதி பார்த்துட்டோம். நீ வந்தாரு, அதனாலதான் நாம சரி நமக்கு பார்க்கிறப்போ அவர் ஒருத்தர் தான் இருந்தார், சர்பிடி தியாகராஜன். அவரை நாம் தலைவராக கொண்டிருக்கிறோம். அவர் அவர் சென்னையிலிருந்து அவர் வந்து செயல்பட்டு இருக்காங்க. அவங்க குடும்பம் சிறப்பா இருக்கு. அப்படியெல்லாம் புகழ்பெற்ற அந்த குச்சி கயிறு சொந்தக்காரர் சர்பிடி தியாகராஜன். இன்னைக்கு இந்த தேவல முனிவர். இப்படி ஒவ்வொரு வகையிலும் நமக்கு வந்து அற்புதமானது. அதே மீது நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு சிறு விஷயம், அரசியல் இங்க பேசக்கூடாது, ஆனால் பேசிட்டாகணும், அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் ஆட்சி அதிகாரங்கிறது முக்கியம். இப்ப நமக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒருத்தர் தான் இருக்கிறாங்க.
எடுக்கோரா எடுக்கோ
வரக்கூடிய தேர்தல் உள்ளாட்சி தேர்தல். இந்த ஊர்ல எத்தனை நம்ம ஆட்கள் வந்து தேர்தல் நின்று உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
பொய்.
ஒருவேளை கட்சிகள் நம்மவரை நிறுத்த வச்சு ஒரு கட்சி ஒருத்தருக்கு மட்டுமே நிறுத்திச்சு, மற்ற கட்சியில நம்ம ஆளுக்கு யாருக்கு சீட் தரலைன்னா ஊரே அவங்க நல்லவனா கெட்டவனோ எல்லாம் மறந்துடுங்க, தேவாங்கனை ஜெயிக்க வைங்க. இல்ல எல்லா கட்சியும் தேவாங்கனை கொடுத்துருச்சு ஒரே வார்டுல அப்படின்னு நீங்க நியூட்ரலா இருங்க, ரைட்டு. யாருமே சீட் தரல கட்சியை, கட்சிகளே நம்ம தேவாங்கனை கண்டுக்கல. நம்மளுக்கு ஒரு வார்டுல வாக்கு வங்கி, இப்ப நீங்க ஒருத்தர் இப்ப இப்ப இருக்கிற மாமன்ற உறுப்பினர் எவ்வளவு வாக்கு வங்கி வாங்கியிருக்கிறாரோ அந்த வார்டுல உங்களுடைய செல்வாக்கு என்னன்னு பாருங்க, எத்தனை ஓட்டு உங்களுக்கு இருக்குதுன்னு பாருங்க. அவர் ஜெயிச்சதும் நம்மளுடைய இருக்கக்கூடிய ஓட்டும் ஈக்குவல் அவரோட ஜாஸ்தி. அந்த இடத்துல நம்ம ஆளுங்களுக்கு யாருக்குமே கட்சி தரலைன்னா நீங்க ஊரே சேர்ந்து நிறுத்துங்க, நாங்க ஆதரவு தரோம். எப்படியாவது நம்ம ஆட்கள் வரணும். பக்கத்து வீட்டுக்காரன் நமக்கு அவன் அவன் நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் தான், அவனுக்கு வேண்டாம்னு நினைக்க மறந்துடுங்க, கொஞ்ச நாளைக்கு மறந்துடுங்க. நம்ம எதிரியா இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம ஆட்சி அதிகாரத்தை நம்மளால உள்ள கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நீங்க ஊர், இது வந்து பஞ்சாயத்தா பேரூராட்சி, இந்த பேரூராட்சியில நம்முடைய செல்வாக்கு எங்கிறது எப்படி காமிப்பீங்க? எத்தனை உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருக்கிறாங்கன்னு தான் கணக்கு.
அந்த உள்ளாட்சி பிரதிநிதிகள் எத்தனை பேர் பட்டியலில் வர்றாங்கன்னு பார்த்தாலே அடுத்தடுத்த அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களும் மேல இருக்கக்கூடிய கட்சியினுடைய அமைப்பு செயலாளர்கள் என்ன கணக்கெடுப்பாங்க? ஓ, இந்த இவ்வளவு தூரம் மாமன்ற உறுப்பினர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், பஞ்சாயத்து பிரதிநிதிகள், பேரூராட்சி பிரதிநிதிகள் இந்த சமுதாயத்தில் பெருவாரியா இருக்கிறப்போ இன்னும் பக்கத்து பெல்ட்டெல்லாம் சேர்ந்து நம்ம ஆட்கள் வந்தாங்கன்னா அடுத்த கட்டம் எம்எல்ஏவை நிக்க உடனே நாம அவங்கள முன்னிலைப்படுத்துங்க, நம்ம கட்சியிலேயே அவங்க சாதிக்காரங்க ஒருத்தர் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்மளால மேல கொண்டு வர முடியும். விஜயகுமார் கொண்டு வந்து ஒருத்தர் கொடுக்க முடியாது. அதனால இதெல்லாம் இருக்கு. நீங்க அதே மாதிரி படித்த மாணவ செல்வங்கள் நீங்க போடக்கூடிய பச்சை, நீங்க அதிகாரத்தில் இருக்கும்போது நாங்க இப்போ இந்த போட்டோ ஒண்ணு கொடுக்க போறோம் பேக்கோட. அந்த போட்டோ என்ன செய்யும்னா, வரவங்க எல்லாரும் தன்னுடைய மொபைலை வச்சுக்கோங்க. நான் வந்து சொல்லவே வேண்டிய சட்பாக்கில பெரிய போட்டோ இருக்குது, இந்த தேவல முனிவர் படம் இருக்கு. எல்லாரும் இப்போ வந்து சிங்கிள் கவர் போட்டிருக்காங்க, பின்னாடி இருக்கு. அந்த கவர்ல வச்சுட்டீங்கன்னா அந்த படம் தெரியும். அதே மாதிரி நான் கொடுக்கக்கூடிய படம் ஒவ்வொரு குழந்தைகளும் தங்களுடைய ஜாமெட்ரி பாக்ஸ்ல, வீட்டுல, பூஜை அறையில தினமும் முதல்ல வணங்க வேண்டிய தெய்வம் தாய், தந்தை, மாதா, பிதா, குரு, தெய்வம். தெய்வம் கடைசி. அதுக்கு முன்னாடி நெசவுல உட்கார்றதுக்கு முன்னாடி தேவல முனிவரை வணங்காம ஒரு நெசவாளன் உட்காரக்கூடாது. தேவல மகரிஷி படம் வேணும்னா, இந்த இமேஜ் வேணும்னா நாங்க அனுப்பி வைக்கிறோம். நீங்க வந்து சின்னதா கூட போட்டுங்க, காசு இருந்தா இந்த படம் போறதுக்கு முந்நூறு ரூபா ஒவ்வொரு வீட்லயும் இருக்கணும். நான் இலவசமாக தர்றோம். ஒரு குடும்பத்துக்கு நீ நூறு மந்திரின்னா நாங்க இருநூறு படம் கொடுத்துட்றோம். இப்ப மாணவர்களுக்கு கொடுக்குறோம். நீங்க அந்த படத்தோட வரக்கூடிய அதிகாரி இருக்கிறப்போ அந்த படத்தோட வரக்கூடிய மாணவர், நம்ம நெசவாளர் பெருந்தகைகளோ, தேவாங்க ஏழை மாணவர், ஏழை மக்களோ ஏதோ ஒரு பிரச்சனையை நாடி உங்கள்கிட்ட வரப்போ நீங்க உங்க அந்த பச்சை கையெழுத்து அவங்களை வந்து காப்பாற்றும். அதைத்தான் நான் அதிகாரம்னு சொல்றேன். அந்த பச்சை கையெழுத்து என்ன செய்யும்? நீ ஒரு தேவாங்கனை காப்பாத்தி தர, பணம் கொடுத்து காப்பாற்ற வேண்டாம். நீ பதவியில் இருக்கிறப்போ அவங்க அணுகிற அப்பாவி தேவாங்கனை அவன் உன்னால ஒரு கையெழுத்து உன் துறைக்கு வந்துட்டானே, நீ அதை நீயே முடிச்சு கொடு. உன் துறை இல்ல, அவன் தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டார், நீ சரியான வழிகாட்டி பண்ணி அதை முடிக்கிறதுக்கு ஒத்தாசை பண்ணு. இதை மட்டும்தான் நாங்க தேவாங்க முன்னேற்ற அமைப்பு கேட்கிறது. jagadguru அதான் சொல்றாரு. அதனால அதிகாரத்தில் இருக்கும்போது நமக்கு வரவங்க தேவாங்கன்னா தெரியும்னு ஐடென்டிஃபை சொன்னாங்கன்னா செஞ்சு கொடுங்க, இல்ல இந்த படத்தை பார்த்தாங்கன்னா செஞ்சு கொடுங்க. ஏதோ ஒரு வகையில நம்ம தேவாங்கன்னு வந்தாலே நீங்க பதவியில் இருக்கிறவங்க செஞ்சு கொடுங்க. இதை மட்டும்தான் இந்த நேரத்துல கேட்டுக்கிட்டேன். அடுத்தது யாராவது பேசணும்னா பேசலாம். இப்ப இவங்க மாணவர்கள் யாராவது பேச விரும்புறீங்களா? ஆட்சி அதிகாரம் முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது, நீ அடுத்து பேசலாம். ஓகேவா? இனி யாராவது பேசிருக்காங்களா?
ಬ್ಯಾಗ್ ಕೊಟ್ಟು ಊಪಿಸ್ತಾರ. ಈ ಒಬ್ಬೊಂದು ಮಾಡೋ ಐಕ್ಳು வந்து ಐದು ಸೆಮಿ ಕಳೆಯಬೇಕು. ನಮ್ಮ ಮಕ್ಕಳು ಅಪ್ಪಮ್ಮನ ಪಾಡ್ಪಡೋದಂತ ಒಬ್ಬೊಂದು ಮಕ್ಕಳು ನಾನು ನಾನು ಕಷ್ಟಪಡೋದು ಪರವಾಗಿಲ್ಲ, ನನ್ನ ಮಕ್ಕಳು ಸೆಮಿ ಇರ್ಬೇಕಂತ ಒಬ್ಬೊಂದು ಅಪ್ಪಮ್ಮನಾರು ವಿರುದ್ಧಾರ. ಸರಿಯಾ? ನಿಮಗೆ ಅದಕ್ಕೆ ಒಳ್ಳೆ ವಾಯ್ಪು ಸಿಕ್ಕ್ಯಾರ. ಆ ಕಾಲ ದೊಡ್ಡವರೆಲ್ಲ ಬಂದು ಇಂದ மாதிரி ಏ ವಾಯ್ಪು ಸಿಕ್ಕಾಗಲ್ಲ. ಇಂದ ನಿಮಗೆ ನೋಡ್ರೆ ನಿಮ್ಮ ಅಪ್ಪನ ತುಂಬಾ ಕಷ್ಟಪಟ್ಟು ಸಂಪಾದಿಸಿ ಕೊಡ್ತಾರ ನೋಡಿ, ಈಗ ಬ್ಯಾಗ್ ಕೊಡ್ತಾರ, ಕಲ್ವಿ ಪರಿಶೀಲನೆ ವಿழಾ ಎಷ್ಟೋ ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ತಾರ. ಸೊ ಇರೋ ವಾಯ್ಪುನ ಸಿಕ್ಕ ವಾಯ್ಪು ಇದು ಬಂದು ಎಲ್ಲರಿಗೂ ಸಿಕ್ಕಲ ಅದು. ಸರಿ ಮಕ್ಕಳ, ಸಿಕ್ಕ ವಾಯ್ಪುನ பயன்படுத்தி சென்னி ಕಲಿತು ಒಂದು ಒಳ್ಳೆ ನೆಲೆ ಮೇಲೆ ಬಂದ್ರೆ ನೀನು ಈ ಸ್ಟೇಜ್ ಇಲ್ಲಿ ಬಂದು ನೀನು ಮಾತಾಡೋದು, ಸರಿಯಾ? ಈಗ ಬಂದು ಹಳ್ಳಿ ಕೂತು ಆಯ್ದ ಒಬ್ಬೊಬ್ಬಳೆ ನೀ ಕಲ್ತು ಮುಂದೆ ಏನ್ ಮಾಡೋದಂದ್ರೆ ನೀ ಇಲ್ಲಿ ಈ ಬೇಡ ನೀನ್ ಬರ್ಲೊಂದು ನಮ್ಮ ಏನೋ ದೊಡ್ಡ ಉದ್ದಾರ ನೋಡಿದ್ಯಾ, ಅವ್ರ ಕಣ್ಣು ನಿನ್ನ ಕ್ವಶನ್ ಬರೋದು, ನಿನ್ನ ವಾಯ್ಪು ನಿನ್ನ ತಡಕಿನ್ ಬರೋದು, ಸರಿಯಾ? ಸೊ ನಿಂಗೆ ನಿಂಗೆ ಸಿಕ್ಕಿರೋ ವಾಯ್ಪು ಒಬ್ಬೊಬ್ರು பயன்படுத்தி சென்னி ಕಲಿತು, ಸರಿಯಾ, ಸೆನ್ನಿ ಮುನ್ನೇರ್ಬೇಕು ಅಂತೇಳಿ ಕಾಣ್ತಿದ್ದಾರೆ. நன்றி.